ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு குட்டி ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன ஷாப்பிங்னு பார்த்தா தீபாவளி ஷாப்பிங். இன்றைக்கி நானும் எங்கள் வீட்டுக்காரரும் வெளில போயிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு வந்திருக்கோம். குட்டி ஷாப்பிங் தான், பெருசாக கிடையாது. பெருசாக இன்னும் பண்ணல, அதான் எல்லாம் சொதப்பல் ஆயிடுச்சு. நேற்று வீடியோவில் தான் போட்டுனேன். அதனால் பாருங்கள், பாப்பாவுக்கு இந்த பொம்மை ஒன்று. நவீன பாப்பாவுக்கு வர சொல்லு. அடுத்தது பாப்பாவுக்கு வந்து ஜென் போடுற மாதிரி லேடிஸ் மாதிரி எடுக்கல. இப்போ தான் பிறந்த நாளுக்கு நிறைய கவுன்லாம் எடுத்தோம்ல, அதனால் பாருங்கள் ட்ரௌசரும் பனியன் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. அது முழுசாக பிரித்து காட்டக்கூடாது. அப்புறம் தீபாவளி அன்றைக்கி ஒரு த்ரில்லிங்கே இல்லாத ஆகிடும். அப்புறம் எனக்கு கொஞ்சம் துணி தைக்கிறதுக்கு தேவையான பொருள் இதெல்லாம் ஃபேமிலிக்கே போட்டுட்டு வந்திருக்குறோம். இன்னும் எங்கள் வீட்டுக்காரருக்கு எடுக்கலை, அது ஒரு அவர் நாளைக்கு எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு, அதனால் நான் எடுக்கலை. இது ஒருத்தவனுக்கு, சின்னவனுக்கு, என் தமிழ்னு சொல்லிருக்கேன்ல, தமிழுக்கு இந்த லைக்ரா தான் அவனுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டான். அவனுக்கு லைக்ரா பேண்ட்டும் ஒரு ஷர்ட்டும். இருங்க அவனுக்கு கிட்ட காமிச்சிடுறோம் பாருங்கள். இது அவனுக்கு, இது பெரியவனுக்கு. அவன் பேண்ட்டு வேணான்ட்டான், நிறைய இருக்குது அவன்கிட்ட. அதனால் அவனுக்கு ரெண்டு லோயரும் ஒரு ஷர்ட்டும் அவனுக்கு. என்ன ஆம்பளை பிள்ளைங்களுக்கு எடுத்ததே பார்க்க வேண்டியதாக இருக்குது. பொம்பளைங்களுக்குன்னா வித வித விதமாக இந்த கல் வச்ச சாரீ தாங்க. எனக்கெல்லாம் அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது, நான் எடுக்கவே மாட்டேன். பாருங்கள், என்னோட எந்த ட்ரெஸ்லையுமே அந்த கல் ஜிகு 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 அதெல்லாம் நான் போடவே மாட்டேன். அதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி. அடுத்தது என்னுடைய ட்ரெஸ்ஸு பார்த்துடலாம் வாங்க. நைட்டி, எனக்கு ஒரு நைட்டி, ஒரு நைட்டி கிடையாது, இரண்டு நைட்டிகள். ஒவ்வொரு நைட்டி முந்நூற்றி ஐம்பது ரூபான்னு எடுத்திருக்காரு. நான் எடுக்கல, எல்லாமே அவர் தான் எடுத்தார். அப்புறம் ஒரு சாரீ, இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னார். எடுத்து காட்ட மாட்டோம், அப்போ கட்டும் போது தெரியும். இது ஒரு சாரீ ஐநூறுரூபா, அஞ்சு ரூபா கம்மி. எனக்கு வரைக்கும் எவ்வளோ வந்திருக்குன்னு பார்ப்போம். வாங்க. அடுத்தது ரெண்டு இன்ஸ்கர்ட், இன்ஸ்கர்ட் பாருங்க. எனக்கு நான் இந்த மாதிரி இன்ஸ்கர்ட் தான் யூஸ் பண்ணுவேன். இந்த வேறு மாதிரிலாம் யூஸ் பண்ண மாட்டேன். பாருங்கள், ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் தெரியுதா? இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன் நான். நல்லாயிருக்கும். இது உன்னுடைய ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்க்கலாமா?
இரநூத்தி அறுபது ரூபா ஒன்றோட ரேட்டு. ஐநூற்றி இருபது ரூபா இது ரெண்டோடைய ரேட்டு. போனால் காணோன்னாக்கும் மனசில் ஒரே கவலைங்க. அடுத்தது பாப்பாவுக்கு நிக்கரு, அந்த ப்ளவுஸ் தைக்க லைனிங்கு, அவ்வளோதான். இன்னும் எங்கள் வீட்டுக்காரருக்கு எடுக்கலை, என்ன அவருக்கு சேல்ரி போடாதால எடுக்கலை. நாளைக்கு தான் போய் எடுத்துகிட்டு வரணும். நாங்கள் எடுத்த கடை பேர் ஜேகேஆர், ஜேகேஆர் தலைமையேதா, ஜேகேஆர் தலைமையேற்றது. மேக்ஸிமம் ஒரு ஐயாயிரத்துக்கு மேலே ட்ரெஸ் எடுத்தால ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. பாருங்கள், அதில் இருந்த தவாய் மூடியோடு இருக்கும்னு நினச்சாங்க, மூடி இல்லைங்க. அம்மா எங்கே போடியா? தவாய் நல்லா பிளாக்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதாங்க, இது எவ்வளோக்கு எடுத்ததுன்னு கேட்டிங்கன்னா ஐயாயிரத்தி ஐயாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபான்னு நினைக்கிறேன் பில்லு. அதுக்கு இந்த இது கொடுத்துருக்காங்க. பாருங்க, பாப்பாவுக்கு ஒரு கொடை, குட்டி கொடை, குட்டியோண்டு கொடை. நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? எல்லாருமே இதை பாப்பா மழை பெய்யும் போது இப்படி பிடிச்சிட்டு வண்டியில் இப்படி உக்காந்துட்டு வந்தால் சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. நல்லாயிருக்கு. எனக்கு ரெட்டும் ரொம்ப பிடிக்கும். பாப்பாவுக்கு ஒரு கொடை பொம்மை வாங்கினா அதை தரமாட்டேங்கிறா, உள்ளே வச்சுருக்கிறா. ஓகே, பிரச்சனை இல்லை. அவ்வளோதான் ஷாப்பிங் பண்ண. வேறு எதுவுமே வாங்கிட்டு வரல, காசு இல்லை. அவர்கிட்ட இருந்ததை வச்சு இப்போ வாங்கி கொடுத்துட்டாரு. சேல்ரி போட்டோடனே அவருக்கு பெருசாக இது. ஆமாம், இன்னும் ஒரு சட்டை காமிக்கல, இன்னும் ஒரு சட்டை காமிக்கல. அவருக்கு சட்டை எடுத்தாச்சு, இன்னும் லுங்கி மட்டும்தான் இருக்குது. சட்டை எடுத்தாச்சு, நல்லாயிருக்கும். அதை எங்கே வச்சிருக்காருன்னு தெரியல. அப்போ உன் சட்டை இதில் ஒன்று தான் இப்போ இருக்குது. வருஷம் வருஷம் அவங்களுக்கு எல்லாமே நிக்கர்லேருந்து எல்லாமே வாங்கிடுவோம். இந்த வருஷம் வாங்கலை. அவளுக்கு ஒரு பேண்ட் ஷர்ட் தான் எடுத்துருக்கோங்க. இன்னும் அவருக்கு ஷர்ட் எடுத்திருக்காரு, இன்னும் லுங்கி தான் அவர் விரும்புவார். பேண்ட்டு அவ்வளோதான் விரும்ப மாட்டார், எடுக்கணும். அவ்வளோதான் இன்னைக்கு ஷாப்பிங். அது மட்டும் இல்லை, அப்புறம் போயிட்டு மொபைல் அந்த கடையில் போயிட்டு அந்த மொபைலை லாக் பண்ண சொன்னோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் லாக் பண்ணுறது கூட வேஸ்ட்டு தான், அன்லாக் எடுக்கிறதுக்கெலாம் ஆளுங்க இருக்காங்க, முந்நூறுரூபா பைசா கட்டி எடுத்துப்பாங்க அப்படின்னாங்க. இருந்தாலும் போய் மொபைலை லாக் பண்ணிவிட்டு மொபைலை காணோன்னு ஒரு சின்னதாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அப்புறம் சிம் கார்டு போய் எழுதி கொடுத்து அந்த சிம்மை வாங்கிக்கிட்டு வந்துட்டோம். அந்த சிம்மு ஆக்டிவாக இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. வாங்கிட்டு வந்து வச்சுருக்குறோம். இதே மொபைலில் தான் போட்டு போட்டிருக்கிறேன் நான். நாளைக்கு தான் அது ஆக்டிவ் ஆகுமா.
அவ்வளோதான் மக்களே. தீபாவளி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். சின்ன சின்ன இது நடந்தாலும் கொஞ்சம் சொதப்பலாயிட்டேன். இருந்தாலும் அவர் என்னை எதுவுமே சொல்லல, கூப்பிட்டு போய் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாரு. இன்னொரு சேரீ எடுத்தேன். அதெல்லாம் இப்போ வேணாம், அதெல்லாம் ஆயா கட்டுற சேரீ அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்துட்டார். இது அவர் செலக்ட் பண்ணதான், நான் செலக்ட் பண்ணதெல்லாம் கிடையாது. அவ்வளோதான். ஓகே மக்களே, எல்லோரும் ஹாப்பியாக தீபாவளி கொண்டாட ட்ரை பண்ணுவோம். இது எதுக்காக போகிறேன்னா, இருக்குது இல்லை இருக்கிறத வச்சு சந்தோஷமாக கொண்டாடணும், சண்டை போட்டுட்டு கிடக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் நிறைய அனுபவ பாடம். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ரெண்டு நாளைக்கு லைவ் வர முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். அவர் இருக்கார்ல, ஏதாவது சொல்லுவார். அப்புறம் கண்டிப்பாக லைவ் போடுவேன். ஏன்னா அவருக்கு சாப்பாடெலாம் டைமுக்கு செஞ்சு கொடுக்கணும். அதனால தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் சொல்ல முடியாது. அப்படியே வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஓகே, அன்பு உறவுகளுக்கு, அன்பு சகோதரர்களுக்கு, லைவ் போடுமா போடாதான்னு எதிர்பார்த்த எல்லா உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. விஜய் பிள்ளைக்கு நன்றி. அவருக்கு உடம்பு முடியலன்னு சொல்லி போட்டிருந்தாரு. கண்டிப்பாக இந்த சொதப்பல்ல அவருக்கு எதுவுமே நான் ரெஸ்பான்ஸ் பண்ணல, கண்டிப்பாக பண்ணணும். உடம்ப பார்த்துங்க ஐயா. வீடியோ மூலிமா அதான் என்னால் சொல்ல முடியும். ஓகேவா? எல்லோரும் ஹாப்பியாக தீபாவளியை கொண்டாடுங்க. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மறக்காமல். பாய் பாய்.